இவரு பாக்கறதுக்கு தான் போனேன்.
ஒரே மயக்கமா வருது தம்பி.
ரோட்ல பைக்கு கூப்பிட்டு ஒரே வெட்டா வெட்டி
இன்னைக்கு சரியான வெறியில இருக்கிற.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்க பாரு. நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
யாராச்சும் லவ் பண்ணிருக்கியா? கற்ப பறி கொடுத்துட்டியா? வவுத்துக்குள்ள பிள்ளைகளை வளருதாடி, என்ன ஆச்சு? இன்சில் போடுறதுக்கு தான் உன்ட்ட மாட்டிட்டானா அவன்?
ஏழு வயசு பிள்ளையா இருக்கும் போது எங்க அப்பன்ட்ட கொலைனா என்னன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன். உடனே சிவனேன்னு ரோட்ல பைக்கு கூப்பிட்டு ஒரே வெட்டா வெட்டி அவன் தலையை என் கையில கொடுத்து இதான்டா மகனே கொலைன்னா.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு. இன்னைக்கு சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டுதான்.
அண்ணே, என்ன திங்கிற பண்ணாதான் வச்சிருக்கியா? ஒண்ணு இல்லண்ணே. இருந்தா ஏட்ரா. ஏன் ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்? அதை ஏன் தம்பி கேக்குறீங்க? பேதி வருதுன்னு வந்தேன். ஊசி மாட்டு ஊசி எடுத்து பின்னாடி சொருவி ஒரே மயக்கமா வருது தம்பி. நான் வாய்த்தால வாய்த்தால வந்து ரொம்ப அதிகமா போனுச்சுன்னா சூஸ் அதிகமா எடுத்துக்கணுங்கிறான் டல்லா டாக்டர்னு சொல்றாங்க. இதை மறந்துடாதனோ. அடாடாடாடா, அந்த மூத்தரத்தை உடறது உள்ள பெரும் பாடா எப்படி போல. எப்பா ஏன்டா அப்படி வெள்ள அடிக்கிற? அப்புறம் ஓரமா தடவை ஒரு மூத்தர கூட விட முடியல. அப்படியே தம்பி போனா போதுன்ட்டு அப்படியே மீட்டருக்கு மேல ஒரு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா குடுத்தீங்கன்னா அப்படியே நான் வணக்கம் சொல்லி அனுப்பி விடுவாங்க. இப்ப நான் போலாமா வேணாமா சொல்லுங்க நீங்களே. இரு ஐநூறு ரூபாய்க்கு தருவான். இரு பாடுறா மோனா, நீங்க செட் வந்துடுங்க சாமியா. தம்பியா போகாத, நல்ல சங்கடமா இருக்குடா.
அம்மா அம்மா, நம்ம ஏமா இந்த பூனை மாமா பின்னாடியே போறோம்? கண்ணுங்களா, இந்த பூனை மாமா தான் நம்மள இந்த இடத்துல வந்து சேஃபா கூட்டு போய் நம்ம வீட்டுல விட போறாரு. இவரு பாக்கறதுக்கு தான் போனேன். ஆனா குணத்துல புலி. என்ன புலி நின்றுச்சு? மாமா ஏன் மாமா நின்ட்டீங்க? மாமா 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 அம்மா அம்மா மாமா ஓடிட்டாருமா. அட புறம்போக்கு நாய, உனக்கு பில்டப் எல்லாம் கொடுத்து கூட்டு வந்தேனேடா, இப்படி நடுத்தருல விட்டு.
ஒண்ணுமே தெரியலையே.
உள்ள போய் பாருங்க. பால் கடுத்துதானே? இந்த மாடா புடிச்சுக்கோ.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
இதெல்லாம் ஒரு வண்டி, இதுக்கெல்லாம் ஒரு சர்வீஸ். எது எங்க இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அண்ணே, கஸ்டமர் வண்டி அது. ஆமா, பெரிய B M W முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய். இதுக்கு ஒரு கஸ்டமர் வேற.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற. எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பாக்கலையே. ஆய் கோயந்தசாமி,
ஐயோ
ஏய் கிழவி, எங்க அந்த கிழவன்?
யாரு?
அதான் உன் புருஷன் எங்க?
பகலெல்லாம் உள்ஜரப்பா, படுத்து தூங்குறாரு.
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி இல்ல உனக்கு கட்டி பிடிச்சாப்ல விட்டுருவோமா? இதான் எனக்கு ரொம்ப வசதி. பாக்குறியா?
எங்கயா கூட தேட்டா என்ன பாத்து போனா ரோட்ல ஒருத்தன் போற கூட கண்ணு தெரியல. வெள்ளரிச்சு பிரேக் பிடிச்சு போனா குறைஞ்சா போயிருவா. ஏடா பழைய சைக்கிளுக்கு போறவன உக்காந்து கையில மாட்டினா.
ஆ, என்னடா இது? சொக்காக்கி இந்த மிஷினு இது பேர் தான் மெக்கானிக் கிளீனரா? நல்லா இருக்கு. தாய் அப்படியே திரும்ப என்ன சேர்த்து கிளீன் பண்ணிவிடுவோம் போல. புறா.
நான் எழுதும்போதே அவங்க ரெண்டு பேரும் இதில் சேரக்கூடாது, அதனால அவன் எப்படி லைஃப்ல ஒரு விஷயம் பண்ணா அப்படின்றதான் என் மைண்ட்ல இருக்கிற அந்த ஸ்கிரிப்ட்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இந்த பரந்த லோகத்தில் இருக்கும் பராக்கிரம பரம பிதாவே, இந்த வித்தியாசமான உலகத்தில் இருக்கும் விக்ரமின் பிதா மகனே, இப்ப நானு அந்த குமரன், அந்த கதிரு, அந்த குட்டப்பாவாட போட்டிருக்க பிகரு, இவர்கள் செய்த பாவத்தை போக்குவதற்காக உங்கள் பாதங்களை தொடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள் பிதா மகனே.
Uh-oh. And that brings the W W E Universe to its feet.
Well, Lesnar fighting through the pain despite the agony he's got to be feeling in his lower back.
A second German suplex to Omos.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
耍大牌都不回头，无法接受。他在看表，几点下课？
ஓ, சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா? அம்மா
முழங்கால் சத்தம் வந்தா உட்காரலாம். தெரியுதா தெரியுதா?
ஐயா ஐயா,
நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்த, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்பி. நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
வட்டா மாமே.